வாத்தியார் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சந்தோஷம் அடிக்கடி கிடைக்கும் ஏன்னா நம்ம படிக்கிறத சில பேர் நம்மளே மேலே வந்துருவாங்க ஆனா அவங்க சொல்கிற போது என்ன சொல்லுவாங்க வாத்தியாருக்கு ஒரு மரியாதை உங்களால் தான் சார் வந்தேம்மா நாம் அதை உண்மையாக ஏற்றுக்கூடாது கூடாது நான் முந்தியெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருந்தேன் யாராவது பிள்ளைங்க சொன்னக்கா எனக்கு ஒரு தலை கனம் வந்துடும் உத்தியானம் மட்டும் படித்தவங்கலாம் எப்படி இப்படிலாம் இருக்காங்க பாரு பெரிய பெரிய ஆளாகிட்டாங்க மனித மனம் என்னவா இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் இந்த மனித மனம் என்ன செய்யும் என்கிட்ட எல்லாம் பெரிய பெரிய ஆளாக வந்திருக்காங்க அதுக்கெல்லாம் நான் தான் காரணம் ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல உங்களால் தான் நான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறேன் அப்படி சொல்லணுமேங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்களே தவிர நம்மளால தான் அவங்க ஆனாங்கிறதுல அவங்களால தான் அவங்க ஆனாங்க இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் திம்முறாக இருந்த காலத்தில் தான் எனக்கு அது அடிப்பட்ட இடம் ஒன்று உண்டு திருவாரூர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன் ஒருத்தர் லூஸ் லூஸு சார் மென்டலி லூஸ் அவன் இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருந்தான் நான் பஸ்ஸில் போகிறதுக்காக போனேன் அங்கே ஒருத்தர் சொல்கிறாங்க இதுதான் எங்கள் வாத்தியாக இருந்தாங்க எங்கள் இருந்தா அப்படி இப்படி இருந்ததுன்னா எல்லோரும் வந்து உங்கள் உங்கள் ஸ்டூடெண்ட்டாக சார்ன்னு தலையை குடிஞ்சிக்கிட்டு அவன் அம்மா போயே அப்படின்ட்டு வந்து வர்றேன் பஸ்ஸில் ஏற நேரத்துக்கு வந்துட்டான் கிட்ட வந்துட்டான் சார் நான் உங்ககிட்ட படித்தேன் சரி அவங்கள்கிட்ட படித்தேன்னு சொல்கிறேன்ல ஆமாம் சரி சார் இப்போ நீ போ அது ஏன்டா சத்தம் போட்டு சத்தம் போட்டு சொல்கிறேன் போட அவன் சொன்னான் ஒரு பத்து ரூபா பணம் கொடுத்துருப்போங்கண்ணா டீ குடிக்கிறதுக்கு நான் பார்க்குறேன் இருபது ரூபா நோட்டு தான் இருந்துச்சு இருபது ரூபா கொடுத்தேன் திரும்பி வரும்போது வந்து தொந்தரவு பண்ணத அதுக்கு சேர்த்து பத்து ரூபா கொடுத்துட்டா எடுத்துட்டு போயிடு உருவானதுக்கு நான் தான் காரணம்னு மனச மகிழ்ச்சி அடைஞ்சியே இப்ப இவனை உருவாக்குனது யாரு ஏன்னா நல்லது கெட்டது ரெண்டு கலந்தது தானே உலகம் என்கிட்ட படித்தவன் பூரா அறிவாளி ஆகிட்டான் அறிவாளி ஆனவனே இப்போ பார்க்குறோம் இவரை பார்க்குறோம் அவனை பார்க்கல அதே மாதிரி டீ கிளாஸ் கழுவுற பையனை ஒருத்தனை பார்த்தேன் டீ கடையில் அவன் அப்படி முறைச்சான் என்ன நான் பார்த்தேன் எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கேன்ட்டு நானும் அவனை பார்த்தேன் என்ன பார்க்குறீங்கண்ணா என்ன உடனப்பா அவன் இங்கேயே பார்த்த மாதிரி இருக்கேன் என்ன எங்கேயே பார்த்த மாதிரி உகதானே சார் படித்தேன்னா அதுக்கு அவன் அவன் சொன்ன ஒரு பதில் தான் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் மறக்கலை ஏங்கிட்ட படிச்சுட்டு ஏண்டா இந்த கிளாஸு கழுவுற வேலையில் இருக்கிறேன்னு அது என் சொந்த திறமையில தேடிக்கிட்ட வேலைன்னா நீங்க சார் அவன் என்ன அவன் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா உங்ககிட்ட படித்ததோட இருந்திருந்தா இதுக்கும் இல்லாமல் போயிருப்பேன் என்கிட்ட கொஞ்சம் திறமை இருந்ததுனால நான் இந்த வேலையை செய்கிறேன் இப்போ நாம் வந்து வாத்தியார் வேலைக்கு வந்துவிட்டோம் நம்ம படித்தோம்லாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது யாரையும் அப்படி நினைக்கக்கூடாது நம்மகிட்ட படிக்கிறதுல அந்த இப்போ பிள்ளைங்க அவனுடைய திறமை இருந்ததுனால வந்தான் நாம் என்ன பண்ணணும் வாத்தியார்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் தூண்டி விடலாம் தூண்டிவரது தான் நாங்கள் செய்கிற வேலை முல்லா நசருத்தீன் முல்லா இருந்தார் நம்ம தென்னாளி நம்ம மாதிரி அவர் அவர் வேடிக்கையாக கதை சொல்லுவார் அது பிள்ளை விஷயம் இருக்கும் அவர் ஒரு தடவை என்ன பண்ணுறாரு கழுதையில் இப்படி போகிறார் அவங்க கழுதையில் போகிற பழக்கம் ஏறி போகிறார் எதுக்கு வர்றவங்க கேட்குறா முல்லா எங்கே போகிறீங்கன்னு அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும் இல்லை எங்கே போகிறீங்க அப்படின்னாரு தலையாட்டிட்டு போயிட்டார் மறுநாள் கேட்குறான் எங்கே போகிறீங்க முல்லான்னா ஆனார் தலையாட்டினார் போயிட்டார் நடந்து வந்தார் ஒரு நாள் அவன் கேட்குறான் ஏன் முல்லா பணம் ரொம்ப சேர்ந்து போச்சோ ஏப்பா சிமுறு ரொம்ப ஜாஸ்தியாக போச்சு கேட்குற கேள்வி கூட பரிசீலனை பண்ணங்கிறீங்க என்ன சொல்கிறப்பா நீ கழுதையில் போனில்லையா நீ இன்னைக்கு ஆமாம் போனேன் எங்கே போறேன்னு நான் கேட்டேன்ல ஆமாம் நீ இன்னத்துக்கு போகிறேன்னு சொன்னியோ தலையை அடிப்படி நீ போட்டுக்க போகிற நீ என்ன கேட்ட எங்கே போகிறீங்கன்னு கேட்ட எனக்கு தெரிஞ்சாதனட சொல்லலாம் என்ன நீ போற உனக்கு தெரியாமலையே போகிற இந்த பாரு நான் என் கழுதையில் போகிறேன் என் கழுதையை பற்றி உனக்கு தெரியாது கடத்தவுக்கு போகலான்னு தான் அதை ஓட்டுவேன் அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும் நான் அதுக்காக கவலைப்படுறது இல்லைப்பா பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன வேலை இருக்கோ அதை பார்த்துக்குவேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும்னு அதை அனுப்புவேன் அது சினிமா கொட்டாய்க்கு போகும் நல்லது இன்றைக்கி படத்தை பார்த்துருவோம் அது எங்கே கொண்டு போகுதோ அங்கே உள்ள வேலைகளை நான் பார்த்துட்டு வருவேன் நீ என்னை கேட்குற எங்கே போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சதானே சொல்லலாம் அது எங்கே கொண்டு போகுதோ அங்கே போவேன் அப்போ நீ சொல்கிறத கேட்காத அந்த கேட்கலடா அப்புறம் ஏன் அந்த கழுதையை வச்சுருக்க விற்று தொலைக்க வேண்டியதானே என்ன இங்கே வா ஓ பொண்டாட்டி சொன்ன பிச்சு கேட்குறாளா இல்லை வெட்டு விட்டியே இல்லைண்டா அப்புறம் வர்றது இதை விட மோசமாக இருந்தா நீ எதை நம்பி விரட்டுறது கழுதை இது இதாவது எங்கேயாவது கொண்டு போகுது இன்னமும் வாங்கி வர்ற கழுதையை என்ன பண்ணுறது அது இதை விட மோசமான இடத்துல கூட ஆற்றுல தள்ளி விட்டுச்சுன்னா நம்ம என்ன நான் என்ன பண்ணுறேன் வாழ்க்கைங்கிறது அட்ஜஸ்ட்மெண்டடா அதில் ஒரு கருத்தை வச்சான் வாழ்க்கை என்பது ஒத்துப்போதல் அது நடக்கிறது தப்புன்னு நினைக்காத நீ அதோட ஒத்து போகிறதுக்கு பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அந்த அதில் சொல்கிற இன்னும் ஒரு அருமையான செய்தி ஒன்று சொல்லுவார் முல்லா நம்ம இன்றைக்கி ரொம்ப உதவும் இங்கே பக்கத்து வீட்டுக்காரத்தப்ப ஒரு டம்ளர் கேட்குறாரு சார் ஒரு டம்ளர் கொடுங்க நம்ம வீட்டு டம்ளர் எங்கேயோ காணும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க வேண்டியதாக இருக்குது அதுக்கு என்ன எடுத்துகிட்டு போங்கன்னு ஒரு டம்ளர் எடுத்து கொடுத்தேன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார் மறுநாள் கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த டம்ளரோட ஒரு சின்ன டம்ளரை கொடுக்குறார் ஏன்னா நான் ஒரு டம்ளர் தானே கொடுத்தேன் நீங்கள் சின்னது ஒன்று இல்ல இல்லை உங்கள் டம்ளர் நேற்று ராத்திரி குட்டி போட்டுது உங்கள் டம்ளர் போட்ட குட்டியை நம்ம ஏன் வச்சுக்குவானேன்னு நான் கொடுத்துட்டேன் இது நட்டில் இருந்தால் குட்டி போட மாட்டேங்குது அவங்க வீட்டுக்கு போது நல்லது ஏதோ ஒன்று போடுது வந்த வரைக்கும் சரதானு வாங்கிட்டான் அப்புறம் ஒரு நாள் ஒரு குடம் ஒன்று வேண்டியதாக இருக்குது கொடுங்கன்னு கேட்டேன் பரவாயில்ல தமிழரே குட்டி போட்டு போகுது குடம் என்ன சும்மாவாக இருக்கும் அது குட்டி குடம் வந்தால் நல்லது தானே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா ஒரு நாள் சின்ன குடத்தை கொண்டாந்து கொடுத்து சரி என்ன குடம் போட்ட குட்டி எடுத்து நல்ல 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 அவன் ஓடு வந்தால் குட்டி போட்டு அனுப்புது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன் ஒரு ரெண்டு மாதம் கழித்து என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை என்னமோ நினைச்சு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பாருங்க அவர் கல்யாணத்துக்கு போக வேண்டியதாக இருக்கு நல்ல நகைகள் இல்லை ஒரு வைர நெக்லஸ் உங்கள் வீட்டுக்காரவங்க போட்டிருக்காங்களே அதை கொடுங்க ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி கொண்டான்னு தந்துவிட்றேன் அவன் பார்த்தான் தமிழரு குட்டி போடுது குடம் குட்டி போடுது நெக்லஸ் மட்டும் போடாமல இருக்கும் கூட அது வந்தால் நல்ல விலை உயர்ந்ததாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டான் ஒரு ஒரு வாரம் ஆச்சு முடியல கொடுக்கல சரி நெக்லஸ்லாம் கொஞ்சம் குட்டி போட லேட்டாகும் போல இருக்க ஒரு கர்ப்ப காலம் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்கிறான்ல மனுஷாளுக்கு பத்து மாதம் அதுக்கு ஆறு மாதம் இன்றைக்கு ரெண்டு மாதங்கிற மாதிரி இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் போல இருக்க விட்டு போகணும் ஃபோட்டோனுக்கு நான் கொடுக்க போகிறாரு நம்ம என்னது அவசரப்படக்கூடாதுன்ட்டு ரெண்டு மாதம் ஆகிட்டு இதுக்கு மேல பொறுமையா இருக்கிறதுக்கு அவனால முடியல முல்ல நெக்லஸ் ஆமா அடே அடைய உங்கள்ட உங்கள்கிட்ட சொல்லவே மறந்துட்டேன் அது பிரசவத்தில் செத்து போச்சுங்க இப்போதான் கொண்டு அடக்கம் பண்ணிட்டு வர்றேன் நான் முதல்ல குடத்துக்கு குட்டி வாங்கினதுனால பிரசவத்தில் செத்து போச்சு அதை ஒத்துக்க வேண்டியதா போச்சுல்ல ஆ என்ன நெக்லஸ் குட்டி போடலாம் பிரசவத்தில் சாகுமா அப்புடின்னு கேட்க முடியாது நேற்று வாங்கினியே சும்மா வருதுங்கிறதுக்காக எதையும் வாங்காதே அது நாளைக்கு எதையோ உங்ககிட்டேருந்து இழுத்துக்கிட்டு போகிறதுக்காக தான் வருது ம் சும்மா வருதுங்கிறதுக்காக ஆசைப்பட்டு எதையும் வாங்காதே சொல்கிறான் நல்ல வாழ்க்கை அமைய வேண்டுமானால் ஒத்து போகிறதுக்கு கற்றுக்கோ எல்லாமே நமக்கு சரியாக அமைஞ்சிடாது என்கிற கருத்துக்களை எல்லாம் ரொம்ப அழகாக சொல்கிறார் நாம் புரிஞ்சுக்கிறது அதோடு இல்லாமல் எதை செய்தாலும் செய்வனை திருந்த செய்வனை ஒன்று செஞ்சுன்னா அது சரியாக செய் அதை செஞ்சுட்டு அடுத்த வேலைக்கு போ சொல்றாரு பார்த்தீங்களா இப்போ என்கிட்ட ஒரு பையன் கொண்டு வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்தான் கல்யாண பத்திரிகை கொடுத்தான் எனக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போச்சு அதை படித்த உடனே எம பெருமான் திருவருளை முன்னிட்டுன்னு போட்டிருக்கான் யம பெருமானுடைய திருவிழா முன்னிட்டு கல்யாணம் நடத்துவான் இது என்னடா யம பெருமான எம் பெருமானுங்கிறது புள்ளி வைக்க விட்டான் சார் ஒரு புள்ளி தான் உங்களுக்கு தான் முதல் முதல் நல்ல வேலை என்கிட்ட முதல்ல கொடுத்த எல்லாருக்கும் கொடுத்த பிறகு கடைசியில் என்கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாம் எம பெருமானை தான் பார்த்துருப்பான் அப்புறம் கொண்டா எல்லாத்தையும் வச்சு எல்லாத்துக்கும் புள்ளி வச்சு எ ஆக்கி எம்ம பெருமானை எம்பெருமான ஆக்கி எல்லோரும் கொடுத்தோம் சின்ன விஷயங்களில் கவனம் இல்லாமல் போனால் எவ்வளவு பெரிய கெடுதல் வரும் ஒருத்தருடைய மனசை பாதிக்கிற மாதிரி சில சமயத்தில் அமையும் ஒரு பழனியாண்டூர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது திருவாரூரில் கார்த்திகைக்கு கார்த்திகை ஒரு பேச்சு வைப்பாங்க அதை வைப்பாங்க அது ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்து கேட்பாங்க அதுக்கு ஒருத்தர் வந்து பேசு நீங்கள் கொஞ்சம் வாங்க சார் ஒரு நாளைக்கு இந்த கார்த்திகைக்கு உங்களை போட்டுடுறேன் அப்படின்னு சொன்னான் சரின்னு போட்டார் அந்த கார்த்திகைக்கு முதல் நாள் பார்த்தா போர்டு போர்டு ஒன்று வைப்பார் எழுதி வைப்பார் அதில் நாளை சமய சொற்பொழிவு நடைபெறும் எல்லோரும் வருகன்னு போட்டுக்காரே தவிர என் பேரை போடல நான் மறுநாள் போகும்போது அவர்கிட்ட கேட்டேன் ஏயா என் பேரை போடாமல் எழுதியிருக்க அப்படின்னு இல்லை ஒரு நாலு பேர் வரட்டுமேன் தான் பேர் போடலைங்க அதாவது அவன் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு அவன் நினச்சி சொன்னானா நினைக்காம சொன்னானா நமக்கு தெரியல அப்போ என் பேரை போட்டால் நாலு பேர் வர்றோம்னும் வரமாட்டான் அதுக்காக பொதுவாக சொற்பொழி உணவுன்னு யாரோ பேசலாம்னு நினச்சிட்டு வரட்டுமே ஒரு நாலு பேராது வருமானா நீங்கள் வந்து உங்கள் பேரை போட்டால் அவனும் வராமல் போயிடுவான்னு சொல்லிட்டு சந்தேகம் ஆமாம் அது அதாவது ஒன்று சொல்லும் பொழுது நம்ம பேசுகிறத திருவள்ளுவர் ஒன்று சொன்னார் ஒரு வார்த்தை சொன்னால் அதை வெல்லுவதற்கு இன்னொரு சொல் இல்லை என்பதை தெரிந்து சொல் அப்படின்னார் சொல்லு சொல்லை பெரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து ஒன்னு சொல்லிட்டா அதுக்கு பதில் ஒருத்தர் சொல்லக்கூடாது அது மாதிரி வார்த்தையா நாம பேசணும்னு சொல்லி சொல்ற ஒரு கல்யாண பத்திரிகை ஒருத்தர் கொடுக்க விட்டார் சார் கல்யாண பத்திரிகை நெருக்கமா உள்ளவர் மறந்துருப்பார் அவர் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணார் எனக்கு பத்திரிகை கொடுக்கல நான் நினச்சேன் எல்லாரும் வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்துருக்காரு போகணும் எப்படி நீங்கள்லாம் எப்படி போக போகிறீங்க தஞ்சாவூர்லாம் வச்சுருக்காரு ட்ரெயினில் போகலாமா எனக்கு பத்திரிகை கொடுக்கல இல்லை உங்களுக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டார் வருவார் நாளைக்கு கொடுப்பாரு எப்படி போகலான்னு மட்டும் முடிவு பண்ணிங்க அப்படி இப்படின்னு கல்யாணம் முடிந்த வரைக்குமே பத்திரிகை கொடுக்கல பத்திரிகை வரல எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாங்க நான் அப்புறமா அவரை பார்த்தபோது கேட்டேன் என்னங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிங்க எனக்கு ஒரு பத்திரிகை கூட கொடுக்கலையே என்ன அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தேன் இவர்கிட்ட நம்ம கேட்காமலே இருந்திருக்கலாம் அதாவது என்னமோ நினைக்கிறாரு என்னமோ சொல்கிறார் அவருடைய கருத்தும் அவர் பேசின பேச்சும் ஒத்தது இல்லை அவர் என்னமோ நினைச்சாரு என்னமோ வேற ஒன்று சொன்னார் அப்படிதான் இருக்கும் நீங்கள் நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை வெளியில் சொல்ல தெரிஞ்சாலே போதும் நாம் நினைக்கிறது ஒன்று சொல்கிறது வேற ஒன்றாக இருந்தால் நான் சொல்லியிருக்கேன் என் நண்பன் இறந்த போது திடீர்னு இறந்து போன போது நான் அவசரமாக காலையில் எழுந்த உடனே அவர் இறந்துட்டார்னு சொன்ன உடனே என்னால் தாங்க முடியல எங்கள் திருவாரூர்லேயே உள்ள வடப்புறத்தில் இருக்குது ஓடுறேன் காலைல சைக்கிள் எடுத்துக்கிட்டு ஓடி போய் போனால் அந்த அவருடைய அம்மா இருக்காங்க உயிரோடு அவர் உட்காந்து அழுதுகிட்ருக்காரு அந்த அம்மா என்னை பார்த்த உடனே கையை பிடிச்சி விறுவர்னு இழுத்துக்கிட்டு போச்சு நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள்னா இந்த அந்த அம்மாவுக்கு தெரியும் பிடிச்சி பண்ண இழுத்துக்கிட்டு போய் அந்த செத்து கிடக்கிறவனுக்கு பக்கத்தில் நிறுத்தி இவரு இருக்காரு நீ போயிட்டேடான் இப்ப இப்போ நான் என்னங்க நினைக்கிறது சொல்லுங்க அந்த அம்மாவுக்கு புள்ள செத்துதில் ஒரு உள்ள வருத்தத்தை விட நான் இருக்கிறது தான் வருத்தமாகற மாதிரி